இந்தியா மிக ஜனநாயக நாடு. குறிப்பாக இதில் பன்முகத்தன்மை கொண்ட நாடு எதுனா இந்தியா தான். உண்ணு உணவால், உடுக்கின்ற உடையால், பேசுகின்ற பேச்சால், நடையால், உடையால், பாவனையால் அனைத்திலும் மாறுபட்ட மக்கள் வாழ்கின்ற நாடு எதுனா இந்தியா தான். ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா அகில உலகத்தில் ஏழாயிரத்தி நூற்றி ரெண்டு மொழிகள் இருந்தாலும் இந்திய இந்தியாவில் மட்டும் ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தெட்டு மொழிகள் இருக்கின்றன. இருபத்தெட்டு எழுபத்தி ரெண்டு மதங்கள் இருக்கின்றன. இருந்தாலும் நம்ம பொறுத்தவரை பன்முகத்தன்மை கொண்ட நாடு இங்கே. அதாவது வேற்றுமையில் ஒற்றுமையாக வாழ்கின்ற நாடு எதுனால் இந்தியா. ஆனால் நம்மை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நம்ம ஒரு தாய் பிள்ளைகளாக தான் பழகிட்டு இருக்கோம். இந்துக்களாக இருந்தால் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுறது முழு பேருக்கு காரணம்னு சொல்லி அண்ணன் அசாத் அண்ணன் சொல்கிறப்போ கிறிஸ்துவ நண்பர்களாக ஒன்றாக சேர்ந்து அந்த நிகழ்ச்சியை இன்றைக்கி வடிவமைச்சிருக்கிறோம். இங்கே உங்களுக்கு நலத்திட்டங்களை ஏற்பாடு செய்தவர் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு. இங்கே வந்திருக்கின்ற இஸ்லாமியர் நானும் அண்ணன் துரைமுருகன் ராஜாவும். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவங்க என் கூட வந்திருக்க ஜெரால்டு பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவர். ஆக நம்மை பொறுத்தவரை நம்ம ஒவ்வொரு மதத்தினுடைய கோட்பாடுகளை நம்ம ஏற்றுக்கிட்டு இருந்தாலும் முழுக்க முழுக்க ஒட்டுமொத்தமாக நதிகள் பிறக்குமிடம் பலவாயினும் எல்லா நதியும் சேருமிடம் கடலாகும் என்ற அடிப்படையில் தான் நாம் எல்லாம் இங்கே ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த ஒற்றுமையை தேன்கூட்டில் கல்லெடுத்து அடித்த மாதிரி இன்றைய தினம் ஒன்றிய அரசு பல கோணத்தில் பல விதத்தில் நம்மை வந்து ஜாதியாலும் மதத்தாலும் இனத்தாலும் பிரித்து ஆளுகின்ற தன்மையை இன்றைய தினம் நடத்தி கொண்டிருக்கிறது. அகில இந்தியாவில் எந்த இடத்துல வேணால் நடத்தலாம், ஆனால் தமிழகத்தில் மட்டும் இருக்க முடியாது, நடத்த முடியாது. பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் வாழ்ந்த நாடு நம்ம தமிழ்நாடு. அறிவுலக மேதை அறிஞர் அண்ணா வளர்த்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அறிவுலக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வழிகாட்டிய இயக்கம். அவர்கள் விட்டு சென்ற உழைப்பு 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 என்கின்ற உன்னத மனிதர் வாழ்ந்து கொண்டு நம்மையெல்லாம் வழி நடத்துகின்ற நாடு தமிழ்நாடு. அதனால தான் இப்படியாப்பட்ட சட்டங்கள் வந்தாலும் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வக்பு என்ற ரத்து செய்ய வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்த போது அது முழுமையாக ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு மணிக்கு அறிவிக்கிறான் நைட்டு ஒன்றிய அரசு அதை தீர்மானத்தை பாஸ் பண்ணுறாங்க. ஆனால் காலையில் இங்கே ஏழரை எட்டு மணிக்கெல்லாம் என்ன பண்ணாங்க, அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன தீர்மானம் போட்டு இது நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்லி சபையில் அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்த ஒரே முதல்வர் இந்தியாவில் யாருன்னா நம்ம தமிழக முதல்வர் தான். அதுக்கு பிறகு தான் அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாலுக்கு பா பாரதிய ஜனதா ஆளுகின்ற மாநு மா மாநிலங்கள்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்குது. இன்னும் சொல்ல போனால் பீகாரில் ரெண்டு எம்பிஏ இஸ்லாம் எம்பிக்கள் ரிசைன் பண்ணிட்டாங்க. அவங்க ரிசைனே பண்ணிட்டாங்க, ரெண்டு எம்பிக்கள் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாடு. ஆக இப்படியாப்பட்ட நாட்டில் வாழக்கூடிய நாம இன்னைக்கு பேசும்போது உண்மை அண்மையில் ஏற்பட்ட ஒரு நிகழ்வு சொல்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன கள்ள உறவு வச்சுருந்தா நம்ம பிஜேபிக்கு நமக்குன்னு சொன்னார் இதே எடப்பாடி. ஆனால் இன்னைக்கு யார் கள்ள உறவு வச்சுருக்காங்க ஏது உண்மையோன்னு தெரிஞ்சு போச்சு பட்டவர்த்தனமாக. உதாரணத்துக்கு சொன்னோம், இது சொன்னோம் அண்மையில் ஏற்பட்ட ஒரு நிகழ்வு என்னென்னா, அலகாபாத் நீதிமன்றத்தின் நீதிபதி, அந்த நீதிபதியாக இருக்கக்கூடிய கவுன்சிலராக இருந்தாலும் சரி, மேயராக இருந்தாலும் சரி, எம்எல்ஏவாக இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் பதவி பிரமாணம் எடுக்கும்போது ரகசியங்களை பாதுகாப்பு இந்திய அரசு அமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நடப்பேன் என்று உறுதிமொழி எடுத்ததுக்கு அப்புறம் தான் அவங்க பதவி பிரமாணம் எடுக்க முடியும். ஆனால் அப்படிப்பட்ட பதவி பிரமாணம் எடுத்த மாண்புமிகு யாரு my Lord கூப்பிடக்கூடிய ஒரு நீதிபதி சேகர் பா சேகர் சேகர் குமார் என்று சொல்லக்கூடியவர். அவர் என்ன பண்றாருன்னா ஒரு இசு இந்து பரிஷத் நிகழ்ச்சியில் கலந்துக்கிறார். அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு என்ன சொல்றாருன்னா, இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள், இஸ்லாமியர்களுக்கு சகிப்புத்தன்மை கிடையாது, இஸ்லாமியர்கள் பிரிவினைவாதத்தை தூண்டக்கூடியவர்கள் சொல்லி ஒரு தவறான கருத்தை இங்கே பதிவு பண்றார். ஒரு நீதிபதி அந்த வார்த்தையை பேசவே கூடாது. அவர் மை லார்ட்னு சொல்லக்கூடியவர், அவர் மதத்துக்கு அப்பாற்பட்டு, இனத்துக்கு அப்பாற்பட்டு, இனத்துக்கு ஒதுக்கப்பட்டவர், அவர் பேசக்கூடாது. ஆனால் அவர் அலகாபாத்தினுடைய உயர் உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்து கொண்டு இந்த வார்த்தையை பேசுகிறார். உடனே என்ன பண்றார், வெகுண்டெழுந்து நம்முடைய தலைவர் அண்ணன் உயிரின் மேலான தளபதி அவர்கள் நம்ம ஒட்டுமொத்தமாக பிஜேபி ஆளாத மாநிலங்கள்லாம் ஒன்றாக சேர்ந்து காங்கிரஸோடு ஒன்றாக சேர்ந்து எல்லாத்தையும் கையெழுத்து வாங்குறோம். இவர் பேசிய பேச்சு தப்பு, சர்ச்சைக்குரிய பேச்சு, ஆகவே பிரிவினை வார்த்தை இவர் தான் தூண்டுறார், ஆகவே இவரே அந்த பொறுப்பிலிருந்து விலக்கப்பட வேண்டும் என்று கையெழுத்து கேட்டபோது கையெழுத்து அனைவரும் போட்டாங்க. எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் போட்டாங்க. அந்த போட்டதில் நான் சொன்ன பாருங்க, அந்த பீகாரில் இருக்கக்கூடிய ரெண்டு இஸ்லாம் சட்டமன்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அவங்களும் போட்டாங்க. ஆனால் கையெழுத்து போடாத யாருன்னா அதிமுக இருக்கக்கூடிய நாலு மாநிலங்களவை உறுப்பினர் தான் போடல கையெழுத்து. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளை பிரிவினைவாதின்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டியவங்கள இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு பாடுபட்டவங்கள ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கப்பலோட்டிய தமிழன் அவர் கப்பல் வாங்கணும், சுதேசி கப்பல் வாங்கணும்னு சொல்லி அவர் முடிவெடுத்து இருந்து என்ன பண்றாருன்னா, அவர் நம்மளும் அவனுக்கு பிரிட்டிஷ்காரனுக்கு எதிர்க்கு கப்பலை ஓட்டி காட்டணும்னு சொல்லி என்ன பண்றாரு, வாணிபத்தை பெருக்கணும்னு என்ன பண்றாருன்னா கப்பலை வாங்கணும் முடிவு எடுக்கிறார். அப்படி கப்பலை வாங்கணும் முடிவு எடுக்கப்போ எல்லாத்தையும் கையேந்திரார். அப்படி கையேந்திரப்ப பார்த்தீங்கன்னா அவன் கொடுத்தவன அரைனா ஒரணா, அப்பெல்லாம் அரைனா ஒரணா காசு தானே, ஐம்பது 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 எட்டனா இந்த மாதிரி கொடுத்தாங்க. இது எந்த காலம் வாங்கி எந்த காலம் கப்பலை வாங்குறது? ஆனால் அந்த நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா வ உ சிதம்பரனார் பிள்ளைக்கு பக்கீர் முகமது என்று சொல்லக்கூடியவர் பத்து லட்சம் கொடுத்தார் ஒரு இஸ்லாமியர். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் நடத்திய அந்த போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா கொரில்லா தாக்குமுறை, அந்த கொரில்லா தாக்குமுறையில் கேட்டு கேட்கும்போது பிரிட்டிஷ்காரன் கேட்குறான், மவுண்ட் புரோட்டை கேட்குறான், மகாத்மா காந்தியுடைய அகிம்சைக்கு பயந்து கொடுத்தீங்களா சுதந்திரத்தை, இல்லை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடைய கொரில்லா தாக்குமுறைக்கு பயந்து கொடுத்தீங்களான்றப்போ அவர் சொன்ன வார்த்தை, நாங்கள் கொடுத்தது நேதாஜி சுபாஷ் சந்திர கொரில்லா தாக்குதல் பயந்து கொடுத்தோன்னு சொல்லி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. ஆனால் அப்படியாப்பட்ட நேதாஜி சுபாஷ் சந்திர போஸினுடைய போர்க்களத்தில் இருந்தவங்க, அந்த கொரில்லா தாக்குமுறையில் இருந்தவங்க ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா அறுபது சதவீதம் பேர் தமிழர்கள். அறுபது சதவீதம் நம்ம இனத்தை சேர்ந்த அறுபது சதவீதம் தமிழர்கள். அதுல இருபத்தஞ்சு பேர் இஸ்லாமியர்கள். அதான் பாராட்டுக்குரிய விஷயம், இருபத்தஞ்சு பேர் இஸ்லாமியர்கள். அதே மாதிரி நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து பணம் கேட்கிறார், ஒரு ஆம்ஸ் வாங்கணும் போராட்டத்துக்கு, போர்க்களத்துக்கு நம்ம பணம் வாங்கணும், பணம் வேணும்னு சொல்லி நிதி திரட்டுறார். அப்படி நிதி திரட்டுறப்போ ஒரு கல்கட்டாவில் வச்சு நிதி திரட்டுறப்போ அங்கே பார்த்து பார்த்தீங்கன்னா கொடுத்த ஆள் யாருன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த டைம் கொடுத்த பணம் மிகவும் குறைவு.
மிக மிக நூறுரூவாய்க்கு மேலே தாண்டல யாரும் டொனேஷன், எந்த காலம் டொனேஷன் கொடுத்து எந்த காலம் ஆம்சம் வாங்கி எந்த காலம் போராட பிரிட்டிஷ்காரன் வெளியேற்று போராடுறது வழி இல்லை. அப்படியாப்பட்ட காலத்தில் இஸ்லாமியை சேர்ந்த பக்கீர் சொல்லக்கூடியவர் தான் ஒரு கோடி ரூபாய் அவர் சொத்து அன்னைக்கே கொடுத்துருக்காரு. அன்னைக்கு ஒரு கோடினா இன்னைக்கு எவ்வளோ இருக்கும் பாருங்க, நினைச்சு பாருங்க. ஆக இஸ்லாமியருடைய பங்கு அபரிவிதமானது இந்திய சுதந்திர போராட்டத்தில். ஆக அப்படியாப்பட்டவர்களாம் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பிரிவினைவாதிகள் என்று சொல்லி சர்வசாதாரணமாக ஒன்று சொல்றாருன்னா அதை கேட்பதற்கு கூட இந்த தினம் அங்கே ஆள் இல்லை. நம்ம இங்கே இந்த இடம் இங்கே பேசுகின்ற இவ்வளவு தூரம் வாய் வித்தியாசம் பேசுகின்ற எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை, அந்த அளவுக்கு இன்றைய தினம் சூழ்நிலை போய்கொண்டிருக்கு. ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்முடைய சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஒன்றும் இடு உடுக்கை எழுந்தவன் கை போல இங்கே இடுக்கண் களைவான் நட்பு என்று சொல்வார்கள். போப்பாண்டவர் மரணம். போப்பாண்டவர் எனக்கு முன்னாடி என்ன காஜானை எடுத்து வச்சு பேசினாங்க. போப்பாண்டவர் மரணம், மரணம் அடைந்தவுடன் தளபதி நான் கூட எதிர்பார்க்கல, திடீர்னு கூப்பிட்டு என்ன பண்ணார், நாசர் நீங்களும் இனிக்கவும் உடனே நீங்கள் இத்தாலிக்கு போங்க, வாடிக்கன் சென்று அங்கே இறுதி அஞ்சலியை செலுத்திட்டு வாங்க, சபை நடக்கின்ற காரணத்தால் என்னால் வர முடியல. உடனே அவசர அவசரமாக எங்களுக்கு வந்து அங்கே டிப்ளமேட்டிக் பாஸ் போட்டு அவசர அவசரமாக பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷத்துக்கு அஞ்சு ஃப்ளைட் ஏறது அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் எங்களுக்கு இதே வருது டிப்ளமோ பாஸ் வரும். அந்தளவுக்கு மாண்பு தமிழ் தமிழக முதல்வர் அவர்கள் இறுதி செலுத்தி அஞ்சலி செலுத்தி சொன்னார். ஆனால் அங்கே போனப்போ ஏற்பட்ட நிலை என்ன தெரியுங்களா? அங்கே இருக்கக்கூடிய பிஷப், அதை போட்டு போப்பை உருவாக்கக்கூடியவர்கள் நூற்றி நாற்பத்தி மூணு பேர் உருவாக்கக்கூடியவர்கள், அவர்கள்லாம் எங்கிருந்து வரீங்கன்னு கேட்டாங்க. இந்தியாவில் இருந்து. இந்தியாவில் எங்கிருந்து வரீங்க? தமிழகத்தில். தமிழகத்தில் யார் உங்கள் முதலமைச்சர்? இவர் பேரை சொன்னோன்னே அந்தளவுக்கு அமுச்சு வச்சாங்கன்னு சொல்லி தலைவரை புகழ லத்தீன் மொழியில வாழ்த்துனாங்க. அங்கே உள்ளவங்க பிஷப்புக்கு ஓட்டு போட அடுத்த கட்ட தலைவர்கள் அவங்க. ஏறக்குறைய நூற்றி நாற்பது கோடி கத்தோலிக்கல் வாழ்கின்ற அந்த தலைவர் வந்து மரணம் உலகமே அங்கே தான் திரண்டிருக்கு. இப்போ அமெரிக்கா அதிபர் வந்து ஒட்டுமொத்த உலகமே ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் பேர் கலந்துருக்கிறாங்க. அந்த பதினஞ்சு லட்சம் பேர் கலந்துக்கிற போய் இந்தியாவிலேருந்து நாங்கள் இங்கே போன முர்முர் நம்முடைய ஜனாதிபதி அம்மா வந்தாங்க, அந்த அம்மா வந்தாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் அவருக்கு அஞ்சலி செலுத்த என்னையும் அங்கே இனியோக்கு இனிக்கோ அவர்களே அனுப்பிச்சு வச்சாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய சிறுபான்மை மக்கள் மீது அக்கறை கொண்டவர் நம்முடைய உயிரினும் மேலான தளபதி அவர்கள்.